அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள், திருமண பொருத்த திறவுகோல். அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்களை கொண்டது. இப்போ இது பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணுடைய ஜாதகம். ராகு திசையில பிறந்து குரு திசையில குரு புத்தியில புதனுடைய அந்தரத்துல கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே ஒரு நாலஞ்சு மாசம் கூட இல்ல டைவர்ஸ் ஆயிடுச்சு. அப்போ ஏன் அவ்வளவு வேகமா கல்யாணம் ஆகி அவ்வளவு வேகமா பிரியறதுக்கு இந்த ஜாதகத்துல என்ன இருக்கு? இல்லாம எதுவும் நடக்காது, அது இருக்கு அப்படின்னு பார்க்கணும். அப்போ இந்த ஜாதகத்துல குரு திசையில குரு புத்தியில புதனுடைய அந்தரத்துல கல்யாணம் ஆச்சு. ஏன் அந்த கல்யாணம் ரத்தாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்க இந்த ஜாதகத்துக்கு பாருங்க, லக்னம் பாத்தீங்கன்னா மிதுன லக்னம், ஏழாம் பாவ அதிபதி குரு பகவான் எட்டில் மறைந்தார். ஏழாம் பாவ அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டில் மறைந்தார், லக்னத்துக்கு ஆறில் மறைந்தார், ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டுல. அப்போ இது களத்திர தோஷ ஜாதகம் அப்படின்னு குரு ஒரு சிம்டம்ஸ காட்டுறாரு. சரி, அடுத்ததாக இந்த ஜாதகர் யாரை திருமணம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது இவருடைய ஜென்ம நட்சத்திர அதிபதி பாத்தீங்கன்னா ராகு அப்படின்னு வருது. அப்ப ராகு அப்படிங்கிறவரு நிக்கிறது யார் சாரத்தில் நிற்கிறாரோ குருனுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறார். அதாவது ஏழாம் பாவ அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. ஏழாம் பாவ அதிபதியோ ஏழாம் பாவத்தில் இல்லாமல் ஏழாம் பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவமாகிய ஆறாம் பாவத்துல நிற்கிறாரு. அவர் பாத்தீங்கன்னா அவயோகியாக இருக்கிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ இந்த ஜாதகருக்கு ஜென்ம நட்சத்திர அதிபதியான ராகு ஏழாம் பாவ அதிபதியாகி அவயோகியாக இருந்து பன்னெண்டில் மறைந்து தசை நடத்திட்டு இருக்கிறார், புத்தி நடத்திட்டு இருக்கிறார். இப்ப போய் கல்யாணம் பண்ணா அந்த கல்யாணம் நிக்காது. அப்படின்னா அவயோகத்தை தர்றார். யாருக்கு தர்றாரு? ராகுவுக்கு தான் தர்றார். ராகு தான் ஜென்ம நட்சத்திர அதிபதி. அவர் ஏற்கனவே அந்த சாபத்தில் இருக்கார். உனக்கு கல்யாணம் மொத கல்யாணம் நிக்காம போகுங்கிற சாபத்தை ஜென்ம நட்சத்திராதிபதியே பெற்றிருக்கார். ஏன்னா ஏழாம் பாவாதிபதி சாரத்தில் இருக்காரு. அந்த ஏழாம் பாவாதிபதியான குரு பகவான் ஆறாம் பாவத்தில் இருக்காரு, ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டுல இருக்காரு, அவயோகியாகவும் இருக்கிறார். ஆக ஜன்ம நட்சத்திர அதிபதியான ராகுவிற்கு நட்சத்திரம் தந்த குரு பகவான் ஏழாம் பாவ அதிபதியுமாகி அதற்கு பனிரெண்டில் மறைந்து பாதக அதாவது அவயோகத்தையும் தருகிறார். அப்போ குரு தசை குரு புத்தியில் திருமணம் செய்தால் அந்த திருமணம் ரத்தாகிவிடும் அப்படிங்கிற விதி இதுல ஒண்ணு இருக்கு. இது களத்திர தோஷத்துக்கு பாக்குறோம். இதுக்கும் மேல இவர் யார கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, பக்கத்துல பாக்குறோம். இந்த ஜாதகம் பாத்தீங்கன்னா பூராடம். இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்ட இந்த பையனோட ஜாதகம் பாத்தீங்கன்னா பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர். பூராடம் என்னன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படி பாக்குறோம். இப்ப இந்த ஜாதகத்துல சுக்கிரன் எடுத்துக்கிறோம். பூராட நட்சத்திரத்துல பிறந்ததுனால சுக்கிரனை எடுத்துக்கிறோம். சுக்கிரன் எங்க இருக்காரு? லக்னத்திற்கு ஐந்து பன்னிரெண்டு கூடிய லக்னத்திற்கு பதினோராம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கிறார். பாருங்க, யோகி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கார். அந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் பாத்தீங்கன்னா கேதுனுடைய நட்சத்திரம், அதாவது அஸ்வினி இரண்டாம் பாதத்தில் நின்றார். அப்போ அஸ்வினி ரெண்டு, அஸ்வினி ஒன்னு, அஸ்வினி ரெண்டு. நவாம்சத்துல அஸ்வினி ஒன்னு வரும், அஸ்வினி ரெண்டு வந்து ரிஷபத்துல வரும். அப்போ இந்த சுக்கிரனுக்கு நட்சத்திரம் கொடுத்த கேது பகவான் இந்த சுக்கிரனுக்கு நவாம்சத்திலே நீச்ச பலனை கொடுக்கிறார். அப்போ இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையில இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய இது பெண் இல்லையா, இந்த பெண்ணாகிய இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா அதாவது நீச்ச சாரத்துல தான் நிக்குது. அதாவது கேதுவால் நீச்ச சாரத்தை பெற்று அது தன்னுடைய உயிர்காரகத்துவத்தை இழந்து விட்டது அப்படின்னு பாக்குறோம். அப்போ இந்த சுக்கிரனுங்கிறது இந்த ஜாதகத்துல அஸ்வினி இரண்டாம் பாதத்திலிருந்து நவாம்சத்தில் நீச்ச பலனை கேது தருவதால் சுக்கிரனுடைய நட்சத்திரமாகிய பரணி பூரம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவரையோ அல்லது சுக்கிரனுடைய தசையில் நடப்பவரையோ திருமணம் செய்தால் இந்த திருமணம் ரத்தாகிவிடும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுதான் அப்பா ஜோதிட சூத்திரத்தில் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்கள். அப்படின்னா எந்த கிரகம் இந்த ஜாதகத்துல நீச்சசாரம் வாங்கியிருக்கு, நவாம்சத்துல கூட நீச்சசாரம் வாங்கியிருந்தாலும் கூட அந்த கிரகமானது அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவரை திருமணம் செய்தால் அந்த திருமணம் ரத்தாகி விடுகிறது. எத்தனை வகையில அது நடக்குது. அப்போ இதுக்கு களத்திர தோஷம் ஏற்கனவே இருக்கு. அந்த களத்திர தோஷத்தை சமன் செய்வதற்கு, அதை சரி பண்றதுக்கு ஒரு விதி இருக்குன்னா அந்த விதி நடக்கணும் இல்ல, அதற்கு சுக்கிரன் வந்து உள்ள போந்து அந்த வேலையை செய்யறாரு அப்படின்னு இதுல இருக்கு. ஆக ஜென்ம நட்சத்திரமாகி இவருடைய இந்த பெண்ணினுடைய ஜென்ம நட்சத்திரமாகிய ராகு ஏழாம் பாவ அதிபதி சாரம் ஏறி அந்த ஏழாம் பாவ அதிபதி ஏழாம் பாவத்துக்கு பன்னிரெண்டில் மறைந்து அவயோகியா இருக்கிறாருனால அங்கேயே களத்திர தோஷம் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. ஆனால் அந்த குரு இன்னொரு ரூபத்துல வேற ஒரு ரூபத்துல வந்து வேலையை செய்யறாரு. இப்ப பாருங்க, குரு பாத்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரத்துல தான் அவர் நிக்கிறாரு. ஏன்னா லக்னாதிபதியினுடைய நட்சத்திரத்துல இருக்காரு. ஆனா சுக்கிரன் என்ன பண்றாரு? கேது சாரத்துல. அப்ப இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்ட இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்ட பையன்னா பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவரை திருமணம் செய்தாலே அந்த திருமணம் ரத்தாகிவிடும். இதுதான் இந்த ஜாதகத்துல. அப்ப இந்த ஒன்பது கிரகங்கள்ல எந்த எந்த கிரகங்கள் கணவனாக வருவதற்கு தகுதி உடையது, தகுதி இல்லாதது, யோகத்தை தருவது, குழந்தை பாக்கியத்தை தருவது என்பதை கண்டுபிடிக்கக்கூடிய இந்த அறுபத்தி நான்கு விதிகளை நீங்கள் தெரிந்து கொண்டால் உண்மையாகவே நீங்கள் திருமண பொருத்தம் பார்ப்பதிலே பெரிய நிபுணராக இருப்பீர்கள் என்பதில் எந்த விதமான ஐயமில்லை. ஆனால் திருமண பொருத்தம் பார்க்கிறது தான் ஜோதிடத்துறையிலேயே மிகப்பெரிய கடினமான வேலை என்பதை எல்லா ஜோதிடர்களும் ஒப்புக்கொண்ட ஒன்றுதான். அதுல நீண்ட நெடிய ஆராய்ச்சிக்கு பிறகு உயிர்காரகத்துவம் எப்படி செயல்படுகிறது, பொருள்காரகம் எப்படி செயல்படுகிறது என்பதை இரண்டையும் தனியாக பிரித்து பார்க்கக்கூடிய நிலையில் தான் அப்பா ஜோதிட சூத்திரம் உங்களுக்கு உதவி செய்கிறது. ஜோதிட சாஸ்திரத்துடைய நன்மையை, உண்மையை, சகாயத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணிதான் அப்பா ஜோதிட சூத்திரம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே காலை மாலை இரு நேரங்களிலே வந்து ஆன்லைன் ஜூம் வகுப்பு நடந்துட்டு இருக்கு. உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் கற்று நீங்கள் ஜோதிடத்திலே ஜோதிடத்திலே திருமண பொருத்த நிபுணராக உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.